அனைவருக்கும் ஆத்மீக வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது திருவோண பண்டிகையில் வருகின்ற மகாபலி சக்கரவர்த்தியும் வாமனன் பற்றிய வரலாறும் தான். ஆக இது மிக சுவராசியமானது. தமிழில் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் கூட ஒரு பாடல் வரி வரும், மூன்றடி மண் கேட்டான் வாமனன் உலகிலேயே என்ற பாடல் வரி கூட உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இதன் அடிப்படையில் வருகின்ற மகாபலி என்கின்ற சக்கரவர்த்தி யார், அவர் எந்த குலத்தை சார்ந்தவர், எந்த ஐதீகத்தில் அது வருகிறது என்பதை பற்றித்தான் பார்க்க போகிறோம். உண்மையில் மகாபலியை வாமனன் மிதித்தாரா, பாதாளத்தில் தாழ்த்தினாரா என்பது பற்றித்தான் சுவராசியமான அந்த தகவல் பற்றி படிக்கப் போகிறோம். பாருங்கள். அதானது பாற்கடலை அசுரர்களும் தேவர்களும் சேர்ந்து கடைந்து அமிர்தத்தை எடுத்தபோது அசுரர்களின் அவசர புத்தியாலும் சுயநலத்தாலும் அந்த வாய்ப்பை, பருகும் வாய்ப்பை இழக்கிறார்கள். அதோடு அமிர்தத்தை எல்லாம் உண்ட தேவர்கள் மகிழ்ச்சியோடு கொண்டாடுகிறார்கள். ஆனால் அசுரர்களால் இழப்பையும் ஏமாற்றத்தையும் தாங்க முடியாமல் அங்கே மோதல் உருவாகிறது. அந்த கடற்கரையிலேயே மோதல் பெரும் போராக மாறுகிறது. அசுரர்களின் தலைவரான பலிச்சக்கரவர்த்திக்கும் தேவர்களின் தலைவனான இந்திரனுக்கும் மிகப்பெரிய போர் நடக்கிறது. இந்த போரில் இந்திரன் ஏற்கனவே அமர்துண்டு சக்தி பெற்று இருந்ததால் இந்திரனின் தாக்குதலில் சிக்குண்டு நிலைகுலைந்து போன பலிச்சக்கரவர்த்தி துவண்டு கீழே சாய்ந்து விடுகிறார். பலிச்சக்கரவர்த்தி சாய்ந்த போதும் போர் நின்ற பாடில்லை. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் கடும் போர் கடற்கரையில் நடந்து கொண்டிருக்க இதை எப்படியும் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று பிரம்மதேவர் முடிவு செய்கிறார். அதன்படி பிரம்மதேவர் வந்து நாரதரை அனுப்பி வைக்கிறார்கள். நாரதர் களத்திற்கு வந்து சொல்கிறார், தேவர்களே, ஒன்றை கவனியுங்கள். நீங்கள் என்ன இருந்தாலும் அமிர்தத்தை உண்டு பெரும்பயன் கொண்டவர்கள் நீங்கள். உங்களுக்கு இந்த அமிர்தத்தை கடைந்து எடுப்பதற்கு பேருதவி புரிந்தவர்கள் அசுரர்கள். அவர்களுக்கு அது இறுதியில் கிடைக்கவும் இல்லை. தவறுகள் அவர் பக்கம் இருந்தாலும் உங்களுக்கு அமிர்தம் கிடைக்கும் வாய்ப்பை பெற்றுத் தந்தவர்கள். எனவே அதற்காக பொறுத்து கொண்டு உங்கள் பாட்டை பார்த்து நீங்கள் கிளம்புங்கள், அவர்களை அவர்கள் வழியை விட்டுவிடுங்கள் என்று சொல்ல நாரதரின் அறிவுரையை ஏற்ற தேவர்கள் போரை நிறுத்திவிட்டு பிரம்மலோகம் கிளம்பி சென்று விடுகிறார்கள். அசுரர்களோ வீழ்ந்து கிடந்த பலிச்சக்கரவர்த்தியை தூக்கி கொண்டு தங்களுடைய குலகுருவான சுக்கராச்சாரியரிடம் செல்கிறார்கள். குருவான சுக்கராச்சாரியரோ சஞ்சீவ மந்திரத்தை பயன்படுத்தி அசுரர்களின் தலைவரான பலியை பிழைக்க வைத்து விடுகிறார். உயிர் பெற்ற பலி மீண்டும் சிறந்த வலிமையும் திறனும் பெறுவதற்கும் தேவர்களை மிஞ்சும் அளவு வலிமை பெற்றவனாக மாற வேண்டும் என்றும் மன வலிமையிலும் உடல் வலிமையும் பெறக்கருதி மிகச்சிறந்த யாகங்கள் பலவும் செய்து வலிமைகளை பெறுகிறான். அதோடு தன் நாட்டை மிக பெருமையுடனும் சிறப்புடனும் ஆளத் துவங்குகிறான். ஆனால் இருந்தாலும் தேவர்களிடம் பெற்ற தோல்வியும் பெற்ற அவமானமும் அவனால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. எப்படியாவது தேவர்களை பழிதீர்த்து விட வேண்டும், அவர்களை வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்ற எண்ணம் அவனுக்குள் சிறையெடுக்கவே மீண்டும் அவன் ஒரு பெரும் யாகத்தை செய்ய துவங்குகிறான். பெரிய யாகத்தில் ஹோமம் செய்து கொண்டிருக்கும் போது தங்கரதம் ஒன்றும் குதிரைகளும் வில்லும் அம்பும் என பல திவ்ய கவசங்களும் உண்டாயின. பலியின் பாட்டனாரான பிரகலாதன் அவருக்கு வாடாத மலர் மாலை ஒன்றையும் கொடுக்கிறார். சுக்கராச்சாரியரோ சங்கு ஒன்றை கொடுக்கிறார்.
அங்கு கூடியிருந்த மகா ரிஷிகள் எல்லாம் சேர்ந்து யாகத்தின் மூலம் பலத்தை கூட்டி பலி சக்கரவர்த்தி மிகப்பெரிய பலவானாக மாறும்படி அருள்கிறார். பலி மிக உற்சாகத்தோடு பளபளவென ஜொலிக்கும் பொன் தேரில் ஏறி யாகத்தில் கிடைத்த வெண் குதிரைகளை பூட்டி பிரகலாதன் கொடுத்த மாலையையும் கழுத்தில் சூடிக்கொண்டு சங்கையும் கையில் எடுத்துக்கொண்டு அம்புரா தூணி நிறைய அஸ்திரங்களை எல்லாம் நிரப்பி எடுத்துக்கொண்டார். அசுரர்களை எல்லாம் அழைத்து கொண்டு கிளம்பினார் தேவலோகத்துக்கு. சிறந்த சேனாதிபதிகளை எல்லாம் அழைத்து கொண்டு தேரில் சிங்கக்கொடி பறக்கவிட்டபடி அசுரசேனை தேவலோகத்தை நோக்கி சென்றது. தேர் சொர்க்கலோகத்தை நோக்கி சென்றபோது சொர்க்கமானது அழகிய உத்தியானங்கள், அதானது அழகிய பெரிய பூந்தோட்டங்கள், அழகான மரங்கள், புழைகள், அழகான குளங்கள், பெரிய நீராடும் நிலைகள் என கண்ணை பறிக்கும் வண்ணம் மிக அழகாக ரம்மியமாக இருந்தது. வண்ண வண்ண பறவைகளும் கான குயில்களும் ஆடு மயில்களும் நிறைந்து காணப்பட்டன. வண்ண மலர்களால் எங்கும் சூழ்ந்திருந்தன. மிக அழகான வாசனை தரும் மலர்களால் வாசனை நாசிகளை துளைத்தது. தேவலோக கோட்டை கதவுகள் தங்கத்தால் இழைக்கப்பட்டிருந்தன. எங்கும் பூ மலர்களும் பசுமைகளும் வண்ண மலர்களும் வாசமும் என சிறந்து கிடந்தன. கீச்சு கீச்சு குரல்களும் வண்டுகளின் ரீங்காரமும் மிக அழகாகவே காதுக்கு இதமாகவே இருந்தன. அழகான வீடுகளும் அழகிய மண்டபங்களும் நேர்த்தியான தெருக்களும் சுத்தமான சாலைகளும் என கண்ணை பறிப்பது மட்டுமல்ல, மனதையும் கொள்ளை கொண்டன. அந்த இடமானது சொர்க்கலோகம் மிக தங்கத்தால் ஆனதாகவே இருந்தது. சிறந்த எழில் வேலைப்பாடுகளுடன் மிக அழகாக இருந்தது. இந்திரனின் அமராவதி பட்டணத்தின் மீது படையெடுக்க எண்ணம் கொண்ட பலிச்சக்கரவர்த்தி நேரே அங்கு சென்று கையில் இருந்த சங்கை எடுத்து அங்கு போர் முழக்கம் செய்தார். திடீரென்று சொர்க்கவாதிலின் வெளியே போர்ச்சத்தம் கேட்கிறதே என்று தேவர்கள் எட்டி பார்த்தனர். இந்திரனும் வந்து எட்டி பார்த்தான். திடுக்கிட்டு விட்டான். மயங்கி கீழே சாய்ந்துவிட்டு கடற்கரையில் விழுந்துவிட்ட பலி சக்கரவர்த்தி இன்று மிகப்பெரிய பலவானாக வந்து நிற்கிறான். கோட்டையின் வெளியே முற்றுகையிட்ட வண்ணம் என்ன செய்வதென்று தெரியாமல் தன்னுடைய குலகுருவாகிய பிரகஸ்பதியிடம் ஓடுகிறான் இந்திரன். இந்திரன் பிரகஸ்பதியிடம் காரணத்தை விளக்குகிறான். பிரகஸ்பதி அனைத்தையும் புரிந்து கொண்டு சொல்கிறார், இப்போது அவனை எதிர்ப்பது உச்சிதமல்ல, மிகப்பெரிய பலவானாக வந்திருக்கிறான், அவனிடம் போரிட்டால் நீ ஜெயிப்பது கடினம். எனவே அவர்கள் கண்ணில் படாமல் தற்போது எப்படியாவது நீங்கள் அனைவரும் வெளியேறி விடுங்கள். சமயமும் நேரமும் வரும், அப்போது அவர்களை வென்று மீண்டும் உங்கள் பகுதியை உங்களுக்கு கிடைத்துவிடும். அதுவரை பொறுத்திருங்கள், தற்போது வெளியேறிவிடுங்கள் என்று அவர்களுக்கு அறிவுரை கூறுகிறார். அந்த அறிவுரையின் அடிப்படையில் தேவேந்திரனும் தேவர்களும் சொர்க்கலோகத்தை விட்டு வெளியேறுகிறார்கள். கொஞ்ச நேரம் காத்து நின்ற அசுர சக்கரவர்த்தியான பலி இன்னும் தேவர்கள் யாரும் எதிர்ப்பது காணாமண்ணம் இருக்கவே துணிந்து கோட்டையின் உள்ளே நுழைகிறார். அங்கு தேவர்கள் யாரும் இன்றி இருக்கவே அரண்மனையில் அமர்ந்து தங்கள் ஆட்சியை மூ உலகும் தங்கள் ஆளுமையின் கீழ் வந்ததாக அறிவித்து மூ உலகையும் சொர்க்கலோகத்தில் இருந்தபடியே ஆட்சியும் செய்கிறார். தான் பலி சக்கரவர்த்தி அசுரகுலத்தின் தலைவன் என்பதையெல்லாம் மறந்து நீதி, நியாயம், நேர்மை என்ற வகையிலேயே ஆட்சியை கொண்டு சென்றான். தன் பிரஜைகள் எந்த விதத்திலும் தங்கள் தவறான செயல்களாலும் செயல்பாடுகளாலும் வருந்தவோ வருத்தப்படவோ கூடாது என்பதில் மிக குறியாகவும் கண்ணியமாகவும் இருந்தான். ஆட்சியை சீராகவும் சிறப்பாகவும் நடத்தினான். நேர்மை தவறாமல் நீதி பரிபாலனங்கள் செய்தான். ஆக ஆட்சி சிறப்புற்று விளங்கியது. அசுரகுலத்தில் பிறந்தபோதும் ஒருவருக்கும் துன்பம் கொடுக்கக்கூடாது என்பதில் மிக கவனமாகவும் இருந்தான். அவரவர் பணியை அவரவர் செய்ய ஏற்பாடுகளையும் செய்தான். பிரஜைகள் அவன் ஆட்சியின் கீழ் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்ந்தார்கள். அனைவரும் அவரவர்கள் பணியை செய்து சீரும் சிறப்புமாக செல்வமும் செழிப்புமாக வாழ்ந்தார்கள். தேவர்கள் சொர்க்கத்தை விட்டு போனதை அறிந்த தேவர்களின் தாயான அதிதி மிகவும் கவலை கொண்டாள். தன்னுடைய கணவரான காசிப மகர்ஷியிடம் சென்று கூறி அழுதாள். காசிபரின் இன்னொரு மனைவிதான் திதி. இந்த திதியின் பிள்ளைகள் தான் அசுரர். அதிதி நேராக சென்று காசிப முனிவரிடம் சொல்கிறார், உங்களுடைய இன்னொரு மனைவி திதியின் பிள்ளைகளால் தான் என் பிள்ளைகள் இடமிழந்து இன்று பயந்து வெளியேறி இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு வாய்ப்பையும் வாழ்க்கையும் கொடுங்கள் என்று கூறி வருந்தி நிற்கிறார். காசிப முனிவரோ தன் மனைவியாகிய அதிதியை சமாதானம் செய்கிறார். கவலைப்படாதே, நான் வேண்டியதை செய்ய முயற்சிக்கிறேன் என்கிறார். நமக்கு உதவி செய்ய விஷ்ணுவால் மட்டுமே முடியும். நீ ஒன்று செய், உன்னுடைய துன்பம் நீங்க வேண்டுமென்றால் நீ விஷ்ணு பகவானை துதிக்க வேண்டும். பயோவிரதம் என்ற ஒரு விரதத்தை அனுஷ்டித்து அவரை பூஜிக்க வேண்டும். அப்படி நீ பூஜிப்பேயானால் அந்த விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டிய வழிமுறைகளை சொல்கிறேன் என்று அந்த வழிமுறைகளையும் சொல்லிக் கொடுக்கிறார். கணவனின் சொல்லை கேட்டு அதிதியும் சுத்தமான மனதுடன் நோன்பு நோக்க தயாராகி உடலும் மனதையும் தூய்மைப்படுத்தி வந்து அதற்கு தயாராகி அந்த விரதத்தை அனுஷ்டிக்க ஆரம்பிக்கிறார். சோம்பலின்றி மனதை ஒருநிலைப்படுத்தி பகவானை துதிக்கவும் செய்கிறார். அதிதி அனுஷ்டித்த விரதத்தில் ஈர்க்கப்பட்ட மகாவிஷ்ணு சங்கு சக்கரதாரியாக நாற்கரங்களுடனும் புன்னகை முகத்துடனும் எழில் வண்ணத்துடனும் அவர் முன் தோன்றினார். பீதாம்பரம் உடுத்த அந்த பகவானை கண்ட அதிதி கீழே விழுந்து வணங்கினாள். கண்ணீருடன் பல துதிகள் கூறி ஆராதித்தாள். தேவர்களின் நிலை பற்றி அவள் எடுத்துரைத்தாள். தேவர்களுக்கு வழி வேண்டி அவள் கெஞ்சினாள். அப்போது மகாவிஷ்ணு பேசத் துவங்கினார். தேவர்களின் தாயி, நீ பயோவிரதம் அனுஷ்டித்து பூஜித்தது ஒருபோதும் வீணாகாது. தேவர்களை உன் பிள்ளைகளை உன்னிடத்தில் தேவலோகத்தில் மீண்டும் கொண்டு வருவேன். ஆனால் அதற்கு சில கால அவகாசம் தேவை. உன்னுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. அதற்கு பெரும் வேலை இருக்கிறது. அதன் பின் ஒரு தேவ ரகசியமும் இருக்கிறது. அது அனைத்தும் வெளியே சொல்ல இயலாது. எனவே நான் உனது பிள்ளையாக பிறப்பேன் என்பதை மட்டும் தற்போது நீ தெரிந்து கொள். எனவே நீ உன்னுடைய கணவனிடம் செல். அதிதி அப்படியே இறைவனின் கூற்றை ஏற்று தன் கணவரிடம் சென்று மகிழ்ச்சியோடு வாழவும் துவங்குகிறாள். பகவான் தான் கொடுத்த வரத்தின்படி கருவில் சென்று தங்கி குழந்தையாக பிறக்கிறார். பிறந்த குழந்தை நாற்கரமும் புன்னகை பூத்த முகமும் தாமரை கண்களுமாக மிக அழகாக ஜொலித்தது. ஆவணி மாதம் சுக்லபட்சம் துவாதசி திதி திருவோண நட்சத்திரத்தில் பிறக்கிறார் பரமன். சங்கு சக்கரம் கதா பத்மம் ஏந்திய நாற்கரங்களும் பீதாம்பரமும் தாமரை கண்களுடன் காதில் மகர குண்டலங்களுடன் மார்பில் ஸ்ரீவத்சமும் கிரீடமும் அரைநான் தோளிலும் மாலை தரித்த தோற்றத்துடன் அதிதியின் மகனாய் அங்கே தோன்றினார் பகவான். அந்த குழந்தை இவ்வளவு அழகான வடிவத்தில் தோன்றியதும் அனைவரும் கையெடுத்து கும்பிட்டபடி நிற்கும்போது அந்த குழந்தை அவர் முன்னிலேயே வாமனனாக மாறத் துவங்கியது. மிக குள்ளமான மனிதனாக மொட்ட தலையுடன் இடுப்பில் சிறு துண்டுடன் ஓல குடையுடனும் பகவான் தன் பெற்றோர் பார்த்திருக்கும் வேளையிலேயே குள்ள உருவமுடைய 5 வயது அந்தன சிறுவனாக வடிவம் கொண்டார். மகர்ஷியால் அவருக்கு உபநயனம் செய்யப்பட்டது. பகவான் வாமன அவதாரம் எடுத்தபோது பலிச்சக்கரவர்த்தி பூமியில் நர்மதை ஆற்றின் கரையில் அஸ்வமேத யாகம் செய்து கொண்டிருந்தார். vamanar தான் யாகசாலை செல்ல வேண்டும் என்று பெற்றோரிடம் அனுமதி பெற்றுக்கொண்டு நர்மதை நதியோரமுள்ள யாகசாலையில் பலிச்சக்கரவர்த்தியை எதிர்பார்த்து செல்கிறார் நமது vamanar. யாகசாலைக்கு vamanar வந்ததும் பலி அவரை வரவேற்று தக்க ஆசனம் வழங்கி வணங்கினார். பின்னர் வாமனரை வணங்கி, தாங்கள் இங்கு வந்தமைக்கு நன்றி, நாம் மகிழ்ச்சி அடைகிறோம். தாங்கள் வேண்டுவது எதுவானாலும் என்னிடம் கேளுங்கள், என்னால் தங்களுக்கு உதவ முடியும், நான் தருகிறேன் என்று வாக்கும் கொடுக்கிறார். பிரகலாதனின் பேரனான தங்களிடம் நான் யாசிப்பதெல்லாம் என் காலடியால் அளக்கப்பட்ட 3 அடி நிலம் மட்டுமே, வேற ஒன்றும் எனக்கு வேண்டாம். உங்களிடம் நாம் அதுவே எனக்கு போதும் என்று நான் கருதுகிறேன் என்று வாமனன் சொல்ல, இதை கேட்டு ஆச்சரியமடைந்த பலிச்சக்கரவர்த்தி, சிறுவனே, என்னிடம் யாசிப்பவர்கள் எல்லாம் மறுமுறை யாசிக்காத அளவுக்கு பெரும் பொருள் வழங்குபவன் நான். அப்படி இருக்க நீயோ வெறும் 3 அடி மண் மட்டுமே, அதுவும் உன் காலிலேயே அளந்து கொடுத்தாலே போதும் என்று கூறுகிறாய். ஆதலால் தாங்கள் அதை விடுத்துவிட்டு தங்கள் வாழ்நாள் முழுவதும் சந்தோஷமாக மகிழ்ச்சியோடு வாழும் பொருட்டு சுகமாய் வாழ நிறைய பொன்னையும் பொருட்களையும் கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள், அதை நான் தர தயாராகவும் இருக்கிறேன் என்று கூறுகிறார். அதை கேட்டு சிரித்த வாமன பகவான், சக்கரவர்த்தியே, தங்கள் வார்த்தைகள் பெரும் மகிழ்ச்சியை உருவாக்குகின்றது. ஆனால் தேவைக்கு மேல் ஆசைப்படுபவன் முடிவில் துன்பத்தையே அடைவான். அதனால் நான் கேட்டதை மட்டும் தந்தால் போதும் என்று பணிவோடும் அமைதியோடும் கூறுகிறான் வாமனன். அதற்கு பலிச்சக்கரவர்த்தி, சரி, ஒரு அந்தன சிறுவன் ஏதோ கேட்கிறான் என்று அவனுக்கு அறிவுரையும் வழிகாட்டியும் செய்தாகிவிட்டது. ஆனால் இருந்தாலும் அவன் கோரிக்கையில் அவன் உறுதியாக இருக்கிறான். சரி, அவன் கேட்டதையே கொடுத்து விடுவோம் என்ற நினைப்பில் அதை கொடுக்க முடிவெடுக்கிறார். பலிச்சக்கரவர்த்தி வாமனரை வலம் வந்து வணங்கி, சுவாமி, தாங்கள் இஷ்டப்பட்டதை தருகிறேன், பெற்றுக்கொள்ளுங்கள் என்று தாரை வார்த்து கொடுக்கும் பொருட்டு நீர்கண்டியை கையில் எடுத்தார். இவற்றையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த அசுரர்களின் குலகுருவாகிய சுக்கராச்சாரியருக்கு வந்தவர் யார் என்றும் வந்தது எதற்கு என்றும் அவரது ஞான திருஷ்டியில் தெரிந்து கொண்டார். எனவே அவர் உடனே மனதில் நினைக்கிறார், பலிச்சக்கரவர்த்தியை எச்சரிக்கை செய்ய வேண்டியது எனது கடமை என்று புரிந்து கொண்டு பலிச்சக்கரவர்த்தி நீர்க்கண்டியை எடுத்து நீரை தெளித்து தாரை வார்க்கப் போகும் சமயத்தில் சுக்கிராச்சாரியர் பலிச்சக்கரவர்த்தியை தடுக்கிறார். பலியே, வந்திருப்பது சிறிய உருவம் கொண்ட வாமனன் என்ற அந்தன சிறுவன் அல்ல.
இவ்வுலகையே ஆளும் நாராயணன் ஆவார் அவர். அவர் தேவர்களை காக்கும் பொருட்டு வந்து மூன்றடியால் உன்னிடம் கேட்கிறார். உன்னால் கொடுக்க இயலாது. மூன்றடியால் உலகை அளக்கப் போகிறார். மூவுலகும் அவரிடம் சென்றுவிடப் போகிறது. நீ அவசரப்படாமல் சிந்தித்து செயல்படு என்று கூறுகிறார். குருவே, தங்கள் கருத்துக்களை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் கொடுத்த வாக்கை எப்படி மீறுவது? அது அதர்மம் அல்லவா? அதர்மமாகிவிடாதா? நான் இவ்வளவு காலம் அசுரகுலத்தில் பிறந்திருந்தாலும் எவ்வளவு தர்மத்தோடும் நீதியோடும் நேர்மையோடும் ஆட்சி செய்தேன். நீதியையும் நேர்மையையும் எவ்வளவு காப்பாற்றி வந்தேன். இப்போது நான் அதற்கு இழுக்கு ஏற்படுத்தினால் அது நன்றாக இருக்காது. எனவே கொடுத்த வாக்கை மீறுவது என்பது இழுக்கு நம் குலத்திற்கே வந்துவிடும் என்று நினைக்கிறேன். ஆகையால் வந்திருப்பவர் விஷ்ணுவாகவே இருந்தாலும் என் வாக்குறுதியை காப்பாற்றத்தான் போகிறேன் என்று உறுதியாக கூறுகிறார் பலி சக்கரவர்த்தி. இதை கேட்ட சுக்கிராச்சாரியருக்கு மிகுந்த கோபம் வருகிறது. பலியே, நான் கூறிய அறிவுரையை மீறி நீ செயல்படுகிறாய். உன் தன்னிலையை நீ இழக்கிறாய். நீ அனைத்தையும் இழக்கப் போகிறாய் என்று கோபத்தோடு சுக்கிராச்சாரியர் சபித்துவிட்டு சென்று விடுகிறார். பலி சக்கரவர்த்தியோ தன் மனைவி வித்யாவலியை அழைத்து இருவருமாக சேர்ந்து வாமனரை வணங்கி பலி சக்கரவர்த்தி வாமனரின் கையில் தீர்த்தத்தை தாரை வார்த்து தானத்தை மனப்பூர்வமாக வழங்குகிறேன் என்று வழங்குகிறார். அடுத்த கணம் வாமனரின் உருவம் அசுரமாக வளரத் துவங்குகிறது. மிகப்பெரிய அளவில் வளர்ந்து கொண்டே போகிறது. வளர்ந்து வளர்ந்து திருவிக்கிரமனாய் ஆகாயத்துக்கும் பூமிக்குமாக நிற்கிறார். பெரும் ரூபமாய் நிற்கிறார். அவரின் திருவிக்கிரம ரூபத்தில் அண்ட சராசரங்களும் அதற்குள் அடங்கி போய்விடுகின்றன. வாமன பகவான் பூமியை தன் ஓரடியால் அளக்கிறார். இரண்டாவது அடியால் வானுலகத்தையும் பாதாளத்தையும் அளந்து விடுகிறார். மூன்றாவது அடி எங்கே அளப்பது என்று தெரியாமல் காலை தூக்குகிறார். காலை தூக்கும்போது அவரது உருவம் சிறிதாகி சிறிதாகி மகாபலி சக்கரவர்த்தியின் முன் மனித வடிவில் முன்பு கண்ட அதே வாமனனாக நிற்கிறார். வாமனனாக நின்றபடி பலி சக்கரவர்த்தியிடம் பேசுகிறார். பலியே, மூன்றாவது அடியை எங்க வைப்பது? வைப்பதற்கு இடமில்லையே. உன் வாக்குப்படி மூன்றாவது அடி எங்கே? எனக்கு இடம் வேண்டுமே என்று கேட்கிறார் வாமனன். என் வாக்கு பொய்யாகாது சுவாமி. மூன்றாவது அடிக்கு என் தலையே ஸ்தானம். அதில் தங்கள் திருவடியை வையுங்கள் என்று திருவடியை வைப்பதற்காக தன் சிரத்தை தாழ்த்தி தலையை காட்டுகிறான் பலி சக்கரவர்த்தி. அதனைக் கண்டு பகவான் புன்னகை பூக்கிறார். புன்னகை பூத்த வண்ணம் தன் உயர்த்திய பாதத்தை அப்படியே நின்றபடி பலி சக்கரவர்த்தியை கருணையோடு பார்க்கிறார். அப்போது பிரம்மதேவரும் அங்கு வந்து விஷ்ணு பகவானிடம் பேசுகிறார். அவனால் வெற்றி கொள்ளப்பட்ட அவன் ஆட்சி செய்து கொண்டிருந்த மூ உலகும் தங்கள் வசம் ஆகிவிட்டன. எனவே தாங்கள் பலிச்சக்கரவர்த்திக்கு நற்கதி அருளி ஆட்கொள்வீராக என்று வேண்டுகோளும் வைக்கிறார். அனைத்தையும் புன்னகை பூக்க கேட்டு நின்ற மகாவிஷ்ணு தன் குருவால் சபிக்கப்பட்ட பிறகும் தன் சத்தியத்தை கைவிடவில்லை. அவன் பலி என்னிடம் மிகுந்த அன்பும் பக்தியும் பணிவும் கொண்டவனாகவே இருந்தான். அவன் தன் பாதாள உலகம் சென்று மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு நான் அருள்கிறேன். உற்ற உறவுகளுடனும் சொந்த பந்தங்களுடனும் உன் பாதாளத்தில் உன் அரசாட்சியை மகிழ்ச்சியோடு ஆட்சி செய் என்று அனுப்பி வைக்கிறார். வாழ்த்தவும் செய்கிறார் பகவான் பலி சக்கரவர்த்தி. யாராவது உன்னை அவமதிக்கவோ நிந்திக்கவோ உன்னை எதிர்க்கவோ செய்தால் என்னுடைய சுதர்சன சக்கரம் அவர்களை அழிக்கும். எனவே கவலை கொள்ளாமல் தைரியமாக செல் என்று ஆசி வழங்கி அனுப்பி வைக்கிறார் பலி சக்கரவர்த்தியை எல்லாம் வல்ல பரமாத்மாவாகிய ஸ்ரீமத் நாராயணன். சுவாமி, நான் தங்களை ஒரு நாளும் வணங்கியதில்லை. இருப்பினும் எனக்கும் அனுகிரகம் அளித்து ஆசி வழங்கி பலவாறு நீங்கள் எனக்கு உதவி செய்து என்னை அரசனாகவே வாழ வைக்க அனுமதிக்கிறீர்கள். உங்களை நான் என்னவென்று சொல்வது என்று கூறி இறைவனை துதிக்கிறான் பலி சக்கரவர்த்தி. பின்னர் வாமனரையும் பிரம்மதேவரையும் வணங்கிவிட்டு பலிச்சக்கரவர்த்தி தன் உறவினரோடும் பரிவாரங்களோடும் பாதாள லோகம் செல்கிறார் தனது ஆட்சியை தொடர்வதற்காக. அதன் பின்னர் பலியிடமிருந்து மீட்ட தேவலோகத்தை மீண்டும் இந்திரனிடம் ஒப்படைக்கிறார் மகாவிஷ்ணு. பின்னர் அசுரர்களின் குருவாகிய சுக்கராச்சாரியரிடம் வந்து சொல்கிறார் மகாவிஷ்ணு, உங்கள் சிஷ்யன் துவங்கிய யாகம் இடையில் என் வருகையால் தடைபட்டு நின்றுவிட்டது. தாங்கள் அதை நல்லபடியாக தொடர்ந்து நடத்தி முடித்து வையுங்கள் என்று கூறி ஆசியும் வழங்குகிறார். சுக்கராச்சாரியரும் இறைவனின் ஆணைப்படியே இறைவனை வணங்கி யாகத்தை தொடர்ந்து நடத்தி முடித்து வைக்கிறார். இப்படி பலிக்கு நற்கதி அருளிவிட்டு தன் இருப்பிடமான வைகுண்டம் செல்கிறார் மகாவிஷ்ணு. இங்குதான் கேரளாவில் சொல்லப்படுகின்ற கதை வருகிறது. அதானது, இப்படி அனுப்பி வைக்கப்படும் போது பாதாள லோகம் சென்று நான் அரசனாக இருந்தாலும் பூலோகத்தில் நான் இது நாள் வரை ஆண்ட பகுதியாகிய இந்த மண்ணில் வாழும் மக்களை பார்க்க வர வேண்டும் என்றும் அதற்காக எனக்கு அனுமதி தர வேண்டும் என்று கேட்க, திருவோண நட்சத்திர நாளன்று நீ இங்கு வந்து அவர்களை சந்திக்கலாம் என்றும் அவர்கள் உன்னை அன்போடும் ஆதரவோடும் மதிப்போடும் மரியாதையோடும் வரவேற்று அந்த நாட்களை நினைவு கூர்ந்து உன் வரவை கொண்டாடுவார்கள் என்றும் கூறி ஆசி வழங்கியதாக ஒரு கதை சொல்லப்படுகிறது. இந்த பலிச்சக்கரவர்த்தி அசுரகுலத்தில் பிறந்தாலும் நாம் பிறப்பது குலம் கோத்திரம் என்பது முக்கியமல்ல. நீதியும் நேர்மையும் உண்மையும் உழைப்பும் இருந்தால் வாழ்க்கையில் சிறக்கலாம், இறைவனின் ஆசி என்றும் உண்டாகும் என்பதை மகாபலி என்ற மகாபலி சக்கரவர்த்தியின் மூலமாக இந்த கதை நமக்கு உணர்த்துகிறது.